இன்றைய மன்னா ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி ஒன்னு பதிமூன்று. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். கர்த்தர் நமது வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நம்மளை நடத்துகிற விதங்கள் பலவிதமான விதங்கள். அதில் ஒன்று நம்முடைய கரம் பிடித்து நம்மளை நடத்துகிற தேவன். கரம் பிடித்து நமக்கு உற்சாகப்படுத்துகிற பலப்படுத்துகிற வார்த்தைகளை சொல்லி நடத்துகிறார். இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன். கர்த்தர் நம்மளை வழி நடத்தும் போது நமக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கிற தேவன். கர்த்தர் நமக்கு உதவி செய்யும் பொழுது, கர்த்தர் நமக்கு துணை நிற்கும் பொழுது, அதை போல ஒரு உதவி வேறு யாரிடத்துல இருந்து நமக்கு வராது. வேறு எவரும் நமக்கு துணை நிற்க முடியாது, எப்பொழுதும் நமக்கு துணை நிற்க முடியாது. ஆனா நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மளை நடத்துகிறவர், நம்மளை உற்சாகப்படுத்தி நடத்துகிறவர். இன்றைக்கு உங்க கூட அவர் இருக்கிறார், உங்களுக்கு துணையாக இருக்கிறார், உங்களுக்கு எதிராக இல்லை, உங்களுக்கு துணையாக இருக்கிறார். எதற்காக உங்களுக்கு துணையாக இருக்கிறார்? உங்களுக்கு உதவி செய்யும்படி, உங்களை வழி நடத்தும்படி. ஆகவே சோர்ந்து போகாதீங்க. அவருடைய ஆலோசனை உங்களுக்கு வரும், அவருடைய வழி நடத்துதலை பார்ப்பீங்க. ஜெபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபையுள்ள கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது அமர்வதாக, உம்முடைய நன்மை செய்கிற கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது அமர்வதாக. கர்த்தர் அற்புதங்களின் தேவன், அற்புதங்களை செய்வீராக. அன்றைய எங்களுக்கு துணை நின்று வழி நடத்துகிறக்காக நன்றி, உற்சாகப்படுத்தி நடத்துகிறக்காக நன்றி. ஒவ்வொருவரும் உம்முடைய வழி நடத்துதலை பார்க்க உதவி செய்யும், அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஆமென்.